Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு பாய் வீட்டு சைவ பிரியாணிங்க. பாரம்பரிய முறையில அவங்க எப்படி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒருத்தர்கிட்ட போய் கத்துக்கிட்டு நான் வந்து இது ரொம்ப வருஷமா செஞ்சிட்டு இருக்கேன். இந்த மெத்தட்ல நான் சொல்ற மெத்தட்ல நான் சொல்ற சாமானங்கள் வரிசையா போட்டு செஞ்சீங்கன்னா அதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதே அளவும் மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் இன்னைக்கு டூ ஃபிஃப்டி எம்எல்ல ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு பச்சை மிளகா பாருங்க நாலு எடுத்திருக்கேன், பூண்டு பல்லு ஆறு, இஞ்சி ஒரு ஒரு அரை இன்ச்சு பீஸு, சின்ன வெங்காயம் ஒரு ஆறு பீஸு, புதினா வந்து நல்லா இப்படி நம்ம கை பிடி இப்படி மூடி வச்சோம்னா எவ்வளவோ அவ்வளவு, இந்த எவ்வளோ புதினா எடுக்கிறோமோ அதே அளவு கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அரைக்காம தனித்தனியா நைஸா அரைக்காம ஒன்னு ரெண்டா சதைச்சிக்கணும். பல்ஸ் பட்டன்ல போட்டா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒன் is to two அப்படிங்கிற அளவுல வந்து தேங்காய் பால் தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்து ஊத்தலாங்க. நம்ம வந்து இதை வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பீன்ஸு, அப்புறம் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு போதும். பச்சை பட்டாணி இருந்தா அதை போடுகலாம். மற்றபடி வேற எந்த காயுமே போட வேண்டாம். முட்டைக்கோஸ் இருந்தா போட்டுக்கலாம். இந்த அளவு காய்கறி எல்லாம் போட்டாலே போதும். இத வந்து நம்ம வந்து ஜஸ்ட் சுடுதண்ணியில போட்டு ஒரு கொதி வந்த உடனே எடுத்து வச்சுக்கலாங்க எல்லாத்தையும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாய் வீட்டு சைவ பிரியாணி. இதுக்கு வந்து அடுப்புல நல்ல அடி கனமான ஒரு வாணலிய வச்சுக்கலாம். இது பாரம்பரியமா செஞ்சுட்டு வர்றது ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வருஷமா எங்க அம்மாவோட பாட்டியில இருந்து எல்லாருமே, எங்க அம்மாவோட பாட்டி, என்னோட பாட்டி, என்னோட அம்மா எல்லாரும் செஞ்சுட்டு வர்ற பிரியாணி இது. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாணலியில நெய் ஊத்திக்கணும். ஒரு மூணு ஸ்பூன் இந்த ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்திக்கலாம். நம்ம எவ்வளவு நெய் போடுறோமோ அதே அளவு எண்ணெய் எண்ணெய் போட்டுக்கலாம். எந்த ஆயில் நம்ம கிட்ட இருக்கோ அது வந்து போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து இந்த ஆயில் தான் ஊத்தணும், இதுதான் பண்ணணும் அப்படின்னா கணக்கு கிடையாது. இது வந்து பாரம்பரியமா செய்யறதால கொஞ்சம் ஆயில் கூட இருந்தாதான் நல்லா இருக்கும். ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு டூ பிப்டி எம்எல் அளவு ரைஸ்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். அதுக்கு கம்மியா ஊத்துனா நல்லா இருக்காது. ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கிறேன். அன்னாசி பூ ஒண்ணு போடுறேன், கிராம்பு ஒண்ணு போடுறேன், பட்டை சிறு துண்டு, எல்லாம் போட்டாச்சு. ஏலக்காய் வந்து லைட்டா பிச்சு விட்டா போதும், நம்ம வந்து நல்லா பொடி பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம அப்புறமா கரம் மசாலா போடுவோம், அதனால இப்படி போட்டாவே போதும். இது போ இப்ப வந்து இதை வந்து கொஞ்சம் லைட்டா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு இதுல வந்து பெரிய வெங்காயம் நம்ம கொஞ்சமா கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, பெரிய வெங்காயம் அதை போட்டலாம். பாருங்க, பெரிய வெங்காயம் போட்டாச்சு. அதே கூடவே சின்ன வெங்காயத்தையும் போட்டாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாதி வேக்காடு ஆற மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். பாதி வேக்காடு ஆற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சொன்னேன் இல்லையா, எல்லாத்தையும் சதைச்சி தான் வைக்கணும், நைஸா அரைக்க கூடாதுன்னு. பாருங்க, எல்லாம் தனித்தனியா அரைச்சி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இஞ்சிய போட்டுடலாம். அது வந்து ஒரு நாலு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சின்ன லிட்டில் பிட் பெரிய பெரிய ப்ராசஸ், சண்டேஸ்ல குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு எப்படி சதைச்சி இருக்கு பாருங்க, நைஸா இல்ல ஒன்னு ரெண்டாதான் சதைச்சி இருக்கு. அதையும் போட்டுடலாம். அதையும் ஒரு நாலு ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் பாருங்க, சின்ன வெங்காயத்தை சதைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அத போட்டாச்சு. அதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். இப்ப நான் மூணு பச்சை மிளகாய் போட்டிருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். அப்புறம் கொத்தமல்லி பாருங்க, கொத்தமல்லி இத போட்டுடலாம். இப்ப இப்ப நான் இது வந்து வறுக்கிறதுல வந்து ரொம்ப கம்மியாதான் கொத்தமல்லி புதினா போட போறேன். ஏன்னா ஃபைனலா வந்து டாப்பிங்ஸ் ஆட்டம் கொத்தமல்லி புதினாவை பொடியா நறுக்கி நம்ம மேல போட போறோம். அதனால ரொம்ப பிளேவர் தூக்கலா ஆயிருச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால இதுல வந்து நான் கம்மியா தான் போடுறேன். இப்ப வந்து புதினா பாருங்க, இது வந்து அரைச்சி இது மாதிரி சதைச்சி ஒரு நிமிஷம் வச்சாவே இது மாதிரி கருப்பாயிரும். அதனால வந்து அதனால ஒன்னும் ப்ராப்ளம் கிடையாது. இது எல்லாமே வந்து நல்லா அந்த பச்சை வாடை போற அளவு நல்லா வறுக்கணுங்க. நல்லா இது வதங்கி வந்துருச்சு.
இப்படி பாத்தீங்கன்னா லைட்டா எண்ணெய் வந்து அப்படியே பபிள் பபிளா வர்றது தெரியும். எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுன்னு நம்ம சொல்லுவோம். இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுக்கணும். இப்பவே லைட்டா ஃபிளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைங்க எல்லாம் ஈகரா வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம். லைட்டா உப்பு போட்டு வறுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ் வதங்கணும். ஏன்னா தக்காளி வந்து ஃபுல்லா ஸ்மாஷ் ஆகிற மாதிரி வதக்குனாதான் நல்லா இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நம்ம வதக்கலாம். சுருளா வெந்து வந்துருச்சுங்க. இப்ப வந்து நம்ம எல்லாமே ஆஃப் பாயில் போட்டு வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா காய்கறிங்க, அதை நம்ம போட்டுடலாம். இப்ப போட்டு இதை நல்லா அந்த மசாலால கலந்து வர்ற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணா போதும். எல்லாம் வதக்கின உடனே நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ஊத்திட்டோம். ஒன் is to டூன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரேஷியோல தேங்காய் பால் ஊத்திருக்கோம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமா போட்டுக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலா எது நம்ம கிட்ட இருக்கோ அதை வந்து போட்டுடலாம். நம்ம வந்து கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்ப பிரியாணி மசாலா இருந்தா அதையும் போடலாம். நான் இன்னைக்கு வந்து கரம் மசாலா தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு இந்த ஸ்டேஜ்ல வந்து போட்டுடலாம். நம்ம எவ்வளவு அளவு உப்பு தேவைன்னு பார்த்துட்டு உப்பை வந்து நம்ம போட்டுடலாம். கரம் மசாலா மஞ்சத்தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்ப நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்கிறப்ப வாயில வந்து கொஞ்சமா ஊத்தி பார்த்தோம்னா அது நல்லா உரைச்சி இருந்ததுன்னா இது வந்து நம்ம அரிசி போட்டோம்னா சரியா இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன தேவையோ, காரம் இல்லாட்டினா வந்து புளிப்பு இல்லாட்டினா உப்பு எது தேவையோ அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து நான் சொன்ன அளவுல ஃபிளேவர் பத்தலைன்னா கூட கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். கொதிச்சிருச்சு. நம்ம தண்ணிய ஒட்டா வடிச்சு வச்சிருக்கோம் பாஸ்மதி ரைஸ. அதை வந்து இதுல இப்படி சுத்தி போட்டுடலாம். சுத்தி போட்டுடலாம் இது மாதிரி. அது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக வைக்க வேகறதுக்கு விட்டுறலாம். அதுக்கப்புறம் லைட்டா கலக்கிக்கலாம் நம்ம. இப்ப அரிசி போட்ட உடனே ஒரு கலக்கு எல்லாமே எல்லா சாமானமும் கலந்து வர்ற மாதிரி ஒரே ஒரு கலக்கு கலக்கிட்டு இத வந்து நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்ப நம்மளோட பிரியாணி வந்து முக்கா அளவு வெந்துருச்சு பாருங்க. நல்லா அப்படியே பூவாட்டம் வெந்து வந்திருக்கு. ஆனா வந்து இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேகணும். இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, புதினா கொத்தமல்லி நம்ம வந்து ராவா மேல போடணும்னு சொல்லிட்டு டாப்பிங்ஸ் ஆட்டம். அது மாதிரி புதினாவையும் கொத்தமல்லியும் நைஸா பொடியா கட் பண்ணி இது மாதிரி தூவிடலாம். தூவிட்டு நல்லா கலந்து திருப்பி மூடி வச்சிடலாம். நம்மளோட பாய் வீட்டு பிரியாணி ஃபர்ஸ்ட் கிளாஸா சூப்பரா ரெடி ஆயிருச்சு பாருங்க. எவ்வளவு அப்படியே பொல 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 பொலன்னு எவ்வளவு நல்லா வந்திருக்கு பாருங்க. இது வந்து நான் சொன்ன அளவுல அப்படியே அந்த ப்ராசஸ்ல பண்ணீங்கன்னா எல்லாருமே டிஃபரெண்டா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப like பண்ணி சாப்பிடுவாங்க. இதோட கலர் தான் இதுக்கு வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். நம்ம நம்ம மஞ்சத்தூள் போட்டு அந்த மைன்யூட்டா மிளகாத்தூள் போட்டு எல்லாம் பண்ணோம்னா இந்த கலர் வந்து கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து இப்ப நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திரலாம். பாய் வீட்டு பாரம்பரியமான வெஜ் பிரியாணி சூப்பரா சுவையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எப்படி புகை போகுதுன்னு பாருங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து தொட்டுக்கிறதுக்கு வெங்காய பச்சடி வச்சிடலாம். இதுக்கு சூப்பரான ஒரு வெங்காய பச்சடி வச்சிடலாங்க. வெங்காய பச்சடி தான் எப்பவுமே வந்து ஒரு பிரியாணிக்கு வந்து ரொம்ப ஆப்டான விஷயம். வெங்காயமும் தயிரும் போட்டு கலந்து செஞ்சோம்னா நம்ம பிரியாணியில இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து அது ஜீரணம் பண்றதுக்கு யூஸ் ஆகும். அது கூட கரகரப்பா சிப்ஸ், உருளைக்கிழங்கு சிப்ஸ். இப்ப வந்து பிரியாணி கொடுத்தாவே ஸ்வீட்டுக்கு வந்து ஒரு குலோப்ஜான் கொடுக்குறாங்க. அதுக்கு பதிலா வந்து நான் வந்து இப்ப சீசனல் ஃப்ரூட் மேங்கோ வச்சிருக்கேன். இந்த மேங்கோ பிரியாணி காரமா ஸ்பைசியா இருந்தா பிரியாணி ஒரு ஸ்பூன், மேங்கோ ஒரு பீஸ், அப்படி சூப்பரா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். Thanks for வாட்சிங் அவர் GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன். எல்லாரும் like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.